Praise the Lord. Thenkoodu என்ற இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையில உன்னை புரிந்து கொண்டவர் என்ற தலைப்பிலே உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். 1 பேதுரு 5:7 சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினாலே உங்கள் கவலையிலெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்பியவர்கள் நடுவிலே விட்டு விட்டார்களே, உயிராய் நேசித்தவர்கள் உதறிவிட்டார்களே, தூக்கி வளர்த்த பிள்ளைகள் தூக்கி எறிந்து விட்டார்களே என்று உடைந்து கண்ணீர் ததும்ப நிற்கிறீர்களா? உங்கள் அருகில்தான் உங்களை நேசிக்கிறவர் நிற்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நேசிக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் நம்மை புரிந்து கொண்டவர் என்பதை பார்வை குறைவுள்ள அருமையான சகோதரி ரூத் அவர்கள் இயேசுதான் புரிந்து கொண்டவர் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்தான் விசாரிக்கிறவர் என்பதையும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பாதத்தில்தான் தங்களுடைய பாரத்தை இறக்கி வைக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே புரிந்து கொண்டவர்கள் புரிந்து கொண்டவரை அவர்கள் சிறப்பாக நேர்த்தியாக அவர்கள் பாடலாக பாடுகிறார்கள். அந்த பாடலை நாம் கேட்கலாம். நிச்சயமாக அந்த வரிகள் நமக்கு மிகவும் ஆறுதலை கொடுக்கும் என்பதை கிறிஸ்துவுக்குள்ளே நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
எனது உள்ளம் யாருக்கு தெரியும் ஏசையா, எனது நினைவு யாருக்கு புரியும்? எனது உள்ளம் யாருக்கு தெரியும் ஏசையா, எனது நினைவு யாருக்கு புரியும்? என்னை நீர் அறிவீரே, உம்மை நான் அறிவேனே, என்னை புரிந்து கொண்ட தெய்வம் நீரே ஏசையா, என்னை புரிந்து கொண்ட தெய்வம் நீரையா. எனது உள்ளம் யாருக்கு தெரியும் ஏசையா, எனது நினைவு யாருக்கு புரியும்? அன்னை தந்தை அறியவில்லையே, உள்ளம் தன்னை புரிந்து கொள்ள முடியவில்லையே. அன்னை தந்தை அறியவில்லையே, உள்ளம் தன்னை புரிந்து கொள்ள முடியவில்லையே. என்னை அறிந்த தெய்வம் நீரையா, உள்ளம் புரிந்த அன்னை நீரையா. என்னை அறிந்த தெய்வம் நீரையா, உள்ளம் புரிந்த அன்னை நீரையா. எனது உள்ளம் யாருக்கு தெரியும் ஏசையா, எனது நினைவு யாருக்கு புரியும்? மனிதனோ பார்க்கிறார், நீரோ என் உள்ளம் அதை அறிந்து பார்க்கிறீர். மனிதனோ முகத்தை பார்க்கிறார், நீரோ என் உள்ளம் அதை அறிந்து பார்க்கிறீர். உடைந்து போன எனது உள்ளத்தை அரவணைத்து காயமாற்றினீர். உடைந்து போன எனது உள்ளத்தை அரவணைத்து காயமாற்றினீர். எனது உள்ளம் யாருக்கு தெரியும் ஏசையா, எனது நினைவு யாருக்கு புரியும்? ஊரும் உறவும் என்னை வெறுத்தது, என் உள்ளம் நொந்து சோகமானது. ஊரும் உறவும் என்னை வெறுத்தது, என் உள்ளம் நொந்து சோகமானது. என் உள்ளம் அறிந்து ஓடி வந்தீரே, ஆற்றி தேற்றி அணைத்துக் கொண்டீரே. என் உள்ளம் அறிந்து ஓடி வந்தீரே, ஆற்றி தேற்றி அணைத்துக் கொண்டீரே. எனது உள்ளம் யாருக்கு தெரியும் ஏசையா, எனது நினைவு யாருக்கு புரியும்? என்னை நீர் அறிவீரே, உம்மை நான் அறிவேனே. என்னை புரிந்து கொண்ட தெய்வம் நீரே ஏசையா, என்னை புரிந்து கொண்ட தெய்வம் நீரையா. எனது உள்ளம் யாருக்கு தெரியும் ஏசையா, எனது நினைவு யாருக்கு புரியும்?